ஆர்சிபியோட பிளே ஆஃப் சான்ஸ் என்ன, என்ன கால்குலேஷன், அவங்க எவ்வளோ மேட்சஸ் வின் பண்ணணும், எப்படி வின் பண்ணணும்?
நீங்க சொன்ன மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, ஆர்சிபி இன்னுமே கூட பிளே ஆஃப்ஸ்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன ஒரு சினாரியோனா, இருக்கிற 6 மேட்சுமே ஆர்சிபி ஜெயிக்கணும். விளையாடுற எல்லா மேட்சுமே கிட்டத்தட்ட 6 மேட்ச் விளையாட போறாங்க, 6 மேட்சுமே ஆர்சிபி ஜெயிக்கணும்.
ஓகே.
அதே போல டாப் 3ல இருக்க 3 டீம்ஸும் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதாவது அடியில் இருக்கிறவங்க ஜெயிச்சிடக்கூடாது, மேலே இருக்கிறவங்க தொடர்ந்து டாமினேட் பண்ணிகிட்டே இருக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்களுக்கு இன்னும் ஒரு 6 மேட்சஸ் இருக்கு.
ராஜஸ்தான், கேகேஆர்.
6ல 4 மேட்சஸ் அவங்க ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கணும். அதாவது ஆர்சிபி வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு போகணும்னா. அதே போல ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கேகேஆரா இருக்கட்டும், எஸ்ஆர்ஹெச்சா இருக்கட்டும், அவங்க 7 மேட்ச்ல 5 மேட்ச் குறைந்தது ஜெயிக்கணும். இந்த சினாரியோ தான் ஆர்சிபிக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு.
ஓகே, நான் ஜெயிக்கணும்னா பரவாயில்ல, மற்றவங்கெல்லாம் ஜெயிக்கணும், இவங்கெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே.